ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான பத்மஸ்ரீ விருது kongu வெள்ளாள கவுண்டர் இனத்தைச் சார்ந்த திருமதி கே செல்லம்மாள் அவர்களுக்கு வழங்கப்பட இருக்கிறது. இவர் கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி வட்டம் ரங்கப்பகவுண்டன் வலசு ஆறு ரோடு தாளப்பட்டியை சார்ந்தவர். இவர் அந்தவன் கூட்டத்தில் பிறந்து முழுக்காதன் கூட்டத்திற்கு வாழ்க்கைப்பட்டவர். அம்மையார் அவர்கள் தற்பொழுது தெற்கு அந்தமான் தீவில் பர்மா நல்லா ரங்காச்சங் என்ற ஊரில் இயற்கை தென்னை விவசாயம் மற்றும் பலதரப்பட்ட ஊடுபயிர் ஊடுபயிர்களை வனமென பெரிய அளவில் விவசாயத்தை செய்து வருகிறார். இவரால் Kongu இனம் இவருடைய சாதனையை பாராட்டி மகிழ் மகிழ்கிறது. பத்ம விருதுகள் மூன்று வகைப்படும். பத்ம விபூஷன், பத்மபூஷன் மற்றும் பத்மஸ்ரீ பத்மஸ்ரீ என பலவாகும். இத்தகைய விருதுகள் பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழங்கப்படுகிறது. உதாரணத்திற்கு கலை, சமுதாய சேவை, பொது சேவை, விஞ்ஞானம் மற்றும் பொறியியல், தொழில் மற்றும் வர்த்தகத்துறை, மருந்து தயாரித்தல், இலக்கியம் மற்றும் கல்வி, விளையாட்டுத்துறை, ஆட்சி பணி போன்ற துறைகளில் பெரும் சாதனை படைத்தவர்களுக்கு மத்திய அரசால் வழங்கப்படும் உயரிய விருதாகும். இத்தகைய விருதுகள் இந்திய குடியரசு விழாவின் போது ஒவ்வொரு வருடமும் அறிவிக்கப்படும் விருதுகளாகும். இத்தகைய விருதுகள் ஜனாதிபதியால் ஒவ்வொரு வருடமும் ஜனாதிபதி மாளிகையில் மார்ச் அல்லது ஏப்ரல் மாதங்களில் வழங்கப்படுகிறது. நன்றி.